வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு ஃபுல் டே வண்டலூர் ஜூ ஃபேமிலியோடு போயிட்டு வந்த ட்ரிப் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
தூங்கிருமாம்ல.
ஆமாம், உள்ளே அனுப்பிடுவாங்க.
ஆ.
நீயா பாப்பியா?
போட்டோ நீங்கள் எடுங்க, நான் சும்மா.
நம்ம அதிகமா
வேற இருக்கு மாதிரி
இந்த பக்கம்.
உனக்கு சோறு போடுறேன்னு சொல்லு. இந்த நிறைய உட்காந்துருக்கு. அது ஏதோ வேலை பார்க்குறாங்க, கட்டடம் கட்டுறாங்க. அம்மா எங்கேயோ போகுது. ஏன் வந்து தேன் சிட்டு இருக்குடா, இந்த இருக்கு, இந்த தெரியுதா? இதான் நம்ம வீட்டுக்கு வரும், வந்து தேன் குடிச்சிட்டு போவோம்ல. ஆ?
அங்க நீந்துது ஜாலியா தெரியுதா?
விக்னேஷ் இன்னும்
குதிச்சு ஓடுது பாரு. நீந்து இல்லடா, அது குரங்கு நீந்துது. குரங்கு கடிக்காது, கடிக்காது.
கூட்டமா நிற்கிது. மான் மயில், மானும் மயில், மானும் மயில் ஒன்றா இருக்கும் போல. புள்ளிமான் புள்ளிமான் புள்ளிமான்.
நிறைய கிளி கத்துட்டு.
இந்த தலை சேவப்பாக இருக்கு. அந்த அந்த உட்காந்துருக்குல்ல.
ஏய் ஒயிட்டி.
என்ன பார்க்கணும் தெரியல. ஐயோ கத்துது, ஏன் கத்துது? இதா பாரு,
இது நம்ம இந்தியாவில் கிடையாது, இது ஆப்பிரிக்கா அந்த மாதிரி காட்டில் அமேசான் காடு அந்த மாதிரி இருக்கும்.
நல்லா இல்லைல்ல?
ஆ, இன்னமும் மாதிரி இருக்கு.
ம், பாவம் சொல்லக்கூடாது, அதுவும் அழகு தான்.
அது அந்த விரிக்கும் போது ரெக்க அழகா இருக்கு.
ம், நம்மளும் போனால் பார்க்கலாம்ல.
ஆ, நம்ம வந்து இந்த மாதிரி வேலிக்குள்ள பார்ப்போம்.
ம்,
நெனி
இது ஊந்துட்டே தானே இருக்கும், கூட்டிகிட்டே இருக்குதா?
தேனியில் சின்ன பொண்ணு போட அப்படியே என்ன தண்ணி வச்சுக்க, என்ன வச்சுக்க? மேலே உட்காந்துக்க.
மேலே உட்காந்துக்கிறியா? சரி, இங்கே இங்கே இரு. சாப்பாடு போடுறாங்க அங்கே.
அங்கே சாப்பிடுதியா? அங்கே வரியா? அங்கே வரியா?
காட்டு மாடல அது பூரா. என்னடா
அது கட் பண்ணி கொண்டு வருவாங்க போல அந்த போஸ்டில். தூக்கம் வரல போல.
எல்லாம் படுத்து படுத்து கிடக்குது.
இந்தா உட்காந்துருக்கு பாருங்க, இங்கே வரியா?
எந்த உட்காந்துருக்கு? இங்க இருக்கா?
ஏய், இந்தா உட்காந்துருக்கு.
மேல மச்சான்.
உட்காருங்கல்ல, பாக்குது.
அங்கே ஒன்று இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே ஒன்று இருக்கா?
தூங்கல, இந்தா பாக்குது.
குரு குரு.
வாலாட்டுது வாலாட்டுது.
ரிலாக்ஸ் பண்ணுது அது.
இங்கடா இங்கடா.
ஆள் ஆம்பளை தான் காலை வச்சு.
இந்தா புலி பாரு.
ஒடியா ஒடியா ஒடியா. எல்லாம் சவுண்ட் விட்டா வருமா?
ஆமா, நீங்க அங்கதான் உட்காந்துருக்க போறீங்களா?
ஒன்
சரி உட்காந்துங்க.
ஏ புலி, அது வீட்டுக்கு கூட்டு போறாங்க சொல்லுமா.
குப்பையெல்லாம் போட்டுருச்சு.
சிறுத்தடா அது. சீட்டா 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 தான் ஆப்பிரிக்கா.
அக்கா முக்காட்டு தான். வருது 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 வருது. ஏ வருது வருது.
இங்க வாங்க, இங்க வாங்க,
ஏ இங்க வாங்க, முன்னாடி வருது வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க. ஏன் ஓடியாங்க?
பாரதி வேகமா ஓடியா, பாரதி வேகமா ஓடியா.
பாரதி ஏன் ஓடியா?
யாழிமா அங்க யாழிமா வருது யாழிமா.
ஏ
இங்கே நான் நான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்க. இங்கே இங்கே நான் வீடியோ எடுக்கிறேன்.
இருங்க இருங்க.
இல்லை நான் தப்பா எடுத்துட்டேன். அவ்வளோதான். இங்கிட்டு நின்று அங்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க.
புலிக்குட்டி மாதிரி இருக்குமா?
குட்டி புலி எப்படி கடிக்க வருது? எப்பா வலைக்கு மேல நிக்குது.
ஆமா, அது ஓப்பனா ஏதாவது தப்பிச்சு வெளியே வந்து இப்போ அதோட இனத்தோட என்ன முடியலையேன்னு கவலையில உட்காந்து.
எவ்வளோ
இது மீன் தான் போடுவாங்க.
எப்படி நின்று பாருங்க தெரியுமா?
தெரியுதா? தெரியுதா?
எவ்வளோ நிறையா கிடக்கு. அதத்தே முதலை பண்ணை. நிறையா கிடக்குடா. அதத்தே அது அசையாம நிற்கிறது. ஒருவேளை இப்போ போனால் சிங்கம்லாம் எந்திரிச்சிருக்குமான்னு தெரில.
ஆமாம், தூங்கி எழுந்துச்சி ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க.
ஆமாங்க.
ராமு ராமு.
இது வந்து கிட்ஸ் ப்ளே ஏரியா. குழந்தைங்கள விளையாட விட்டுட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். சைக்கிள் ரெண்ட்டுக்கு கிடைக்கும். நடக்க கஷ்டமாக இருக்குன்னா நம்ம சைக்கிள் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஃபுட்டு வந்து ரொம்ப நார்மல் தான், பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணி போக முடியாது. வெளியூர்லேருந்துலாம் வரோம், திங்ஸ்லாம் வச்சுருக்கோம், லக்கேஜ்லாம் இருக்குது அப்படின்னா கிளாக் ரூம் இருக்குது, அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.